அதிமுகவை சேர்ந்த புகழேந்தி வந்து தலைவர் Rajinikanth அவர்களை பற்றி பரபரப்பான அரசியல் கருத்து ஒன்றை சொல்லியிருக்காரு. சமீபத்தில் தலைவர் Rajinikanth அவர்கள் ஜெயலலிதா அவர்களுடைய பிறந்த நாளுக்கு வேதா இல்லத்துக்கே போய் மரியாதை பண்ணியிருந்தாங்க. ஜெயலலிதா அவர்களுக்கு மலர் தூவி, அது மட்டும் இல்லாமல் நிறைய நினைவலைகளையும் பகிர்ந்திருந்தாங்க. அதெல்லாம் நம்மளே பார்த்தோம். இப்போ வந்து புகழேந்தி ஒரு ப்ரெஸ் மீட் கொடுக்கும்போது அவர்கிட்ட ஒரு கேள்வி ஒன்று கேட்கப்பட்டது. அதாவது அதிமுகவை ஒருங்கிணைக்கும் பணியில் Superstar Rajinikanth அவர்கள் பங்கேற்றிருக்காரா அப்படின்னு. ஏன்னா இத்தனை நாளாக அவர் வந்து ஜெயலலிதா அவர்களுடைய இல்லத்துக்கு வந்ததில்லை, இந்த பிறந்தநாள் விழாவுக்கு வந்திருக்காங்க, மொத்தமாகவே நாலு முறை தான் வந்திருக்கேன் அப்படின்னு Rajini சாரே சொல்கிறாரு. இந்த முறை வந்ததுக்கு காரணம் என்ன அப்படிங்கிற மாதிரி கேள்விகள்லாம் அடுக்கடுக்காக கேட்டாங்க. அதற்கு புகழேந்தி என்ன பதில் சொன்னார் அப்படின்னா, அதிமுகவை ஒருங்கிணைக்கும் பணிகளில் நாங்கள் தான் ஈடுபட்டிருக்கோம், அவர் ஈடுபடல. அவரை வந்து ஒரு மரியாதை நிமித்தமாக நாங்கள் கூப்பிட்டோம், அவர் வந்தார், Superstar அவர் அப்படிங்கிறத அவர் வந்து நிரூபிச்சிட்டாரு. வந்து ஜெயலலிதா அம்மா அவர்களுடைய உருவப்படத்திற்கு மலர் தூவி அவருடைய நினைவலைகளெல்லாம் பகிர்ந்து அவர் வந்து Superstar அப்படிங்கிறத நிரூபிச்சிட்டார் அப்படின்னு புகழேந்தி பேசியிருந்தார்.
Superstar உண்மையிலேயே சூப்பர் ஸ்டார்ன்றதை அவர் நிரூபிச்சிட்டார். அன்னைக்கு வந்து மலர் தூவி மரியாதை செலுத்தி அம்மாவுடைய நினைவலைகள்லாம் நேரடியாக பேசிட்டு இருந்தார். ஒன்றை மாத்திரம் சொல்லுவேன்னா, அரசியல் பேச விரும்பல, அந்த நேரத்தில் ஏதோ பேசிட்டு போயிட்டார்.
மேலும் இன்னொரு முக்கியமான விஷயமா அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, அவர் வந்து அரசியலில் இல்லை அப்படின்னாலும் அரசியலை பற்றி அவர் ரொம்ப நல்லா தெரிஞ்சு வச்சுருக்காரு. யார் யார் அகம்பாவத்தோட உச்சியில் இருக்காங்க அப்படிங்கிறதையும் அவர் தெரிஞ்சு வச்சுருக்காரு. அவங்கள எப்படி கீழே இறக்கணும் அப்படிங்கிறதையும் கூட அவர் தெரிஞ்சு வச்சுருக்காரு. சமயத்தில் அவர் உதவுனாலும் உதவலாம் அப்படின்னு புகழேந்தி வந்து சொல்லியிருந்தார்.
யார் யார் அகம்பாவத்தின் உச்சியில் இருக்கிறார்கள், எப்படி கீழே இறக்குவது என்பதையெல்லாம் அவருக்கு தெரியும், புரியும். வேண்டிய நேரத்தில் அவரும் உதவலாம் என்று நினைக்கிறேன்.
இப்போல்லாம் அரசியல்னா என்னன்னே தெரியாமல் அரசியலில் குதிக்கிறாங்க. பட் தலைவருக்கு தெரியாத அரசியலே இல்லை. அவருக்கு வந்து தமிழ்நாட்டு அரசியலேருந்து உலக அரசியல் வரையும் எல்லாமே தெரியும். இருந்தாலும் அவர் வந்து சைலண்ட்டாக இருக்கார் அப்படின்னா அவர் தேர்ந்தெடுத்த பாதை தான் காரணம். அவருக்கு வந்து பதவி ஆசையெல்லாம் கிடையாது. ஆன்மீக வழியில் பயணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அவர் அரசியலுக்கு வரேன்னு சொன்னபோது கூட ஆன்மீக அரசியலை தான் கையில் எடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதனால் தலைவர் Rajinikanth அவர்களுக்கு இங்கே உள்ள இந்த அரசியல் வந்து சாக்கடை அப்படிங்கிற விஷயம் நல்லாவே தெரியும். அதை மாற்றணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவர் ஒரு முயற்சி எடுத்தார். பட் அதற்கு கால சூழ்நிலை வந்து சரியாக ஒத்துழைக்கலை. அதனால் அவர் வந்து அரசியலை விட்டு விலகிறேன் அப்படின்னு சொல்லிட்டார். என்னதான் தலைவர் வந்து அரசியலை விட்டு விலகிறேன் அப்படின்னு சொன்னாலும் கண்டிப்பாக தலைவரை சுற்றியே தான் அரசியல் நடந்துகிட்டே இருக்குது. நம்மளும் நிறைய வீடியோக்களில் அதை பற்றி பேசியிருக்கோம். இப்போவும் பாருங்கள், தலைவர் பாட்டுக்கு அன்றைக்கி வந்துட்டு போயிட்டாங்க. பட் இப்போ வரையும் பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்குறது வந்து அந்த அரசியலை சுற்றி தான் தலைவரை வச்சு கேள்வி கேட்குறாங்க.
இன்னும் சொல்லப்போனால் தலைவர் எந்த ஒரு ஏர்போர்ட்டுக்கு போனாலும் சரி, எங்கே போனாலும் சரி, உடனடியாக அரசியல் பற்றிய கேள்விகளை தான் கேட்டுட்டு இருந்தாங்க. பட் தலைவர் வந்து என்கிட்ட அரசியல் பற்றி பேசாதீங்க, கேட்காதீங்க அப்படின்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன் அப்படின்னு பல முறை சொன்னதுனால இப்போ அதிகமாக அரசியல் பற்றிய கேள்விகள் கேட்கறது கிடையாது. தலைவர் இங்கே அரசியலில் இல்லை, ஆனால் தலைவர் இல்லாமல் இங்கே அரசியலே இல்லை.
நாலு வருஷம் நாலு முறை தான் நான் இது வரைக்கும் வந்திருக்கேன் அப்படின்னு அவரே குறிப்பிடுறாரு.
இனிமேல் தொடர்ந்து வருவார்.
என்ன காரணம்?
அம்மாவுடைய பிறந்த நாளுக்கு தொடர்ந்து வருவார். அழைத்தா அழைத்தோம் வந்தார், திரும்பவும் அழைப்போம்.
அதான் அதிமுக.